விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். நாம் இன்று ADT 54 என்கிற ஒரு மத்திய கால நெல் ரகத்தை பற்றி காணலாம். இந்த ரகத்தை தஞ்சாவூர் பொன்னி என்றும் அழைக்கிறார்கள். இந்த ரகம் மேம்படுத்தப்பட்ட ஒயிட் பொன்னி மற்றும் பஞ்சகாவி ஆகிய நெல் ரகங்களை இனக்கலப்பு செய்து உருவாக்கப்பட்டது. இந்த ரகம் பின் சம்பா மற்றும் தாளடி பருவங்களில் பயிரிட ஏற்றது. இந்த ரகம் 130 முதல் 135 நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடியது. இந்த ரகம் ஒரு ஹெக்டேரில் 6307 கிலோ வரை மகசூலை கொடுக்கக்கூடியது. நல்ல நீளமான நெல்மணிகளை உடையது. பிரியாணிக்கு ஏற்ற நல்ல தரமான நெல் ரகத்தை உடையது. இந்த ரகம் ஒரு கதிரில் 350 நெல்மணிகள் வரை இருக்கிறது. எந்த புயல் அடித்தாலும் மழை பெய்தாலும் ஒரு சாயாத நல்ல தடிமனான தண்டுகளை உடைய நெல் இருப்பதால் இது சாய்வதில்லை. நல்ல வறட்சியை தாங்கி வளரக்கூடியது. குருத்துப்பூச்சி, இலைப்புள்ளி நோய் மற்றும் குலை நோய் ஆகிய நோய்களுக்கு மீடியமான எதிர்ப்பு திறனை கொண்டுள்ளது. ஆகையால் இந்த நெல் ரகம் அதிகமான வறட்சியை தாங்கி நல்ல விளைச்சலை கொடுக்கக்கூடியது. நடுத்தர சன்ன ரகத்தை சேர்ந்த நெல்மணிகளை உடையது. நன்றி.